எப்பா தம்பி, இங்க வாங்கப்பா.
சொல்லுங்க சார்.
நீங்கள் வேலை செஞ்ச அந்த பீஸ் கணக்கு கொடுங்கப்பா. சம்பளம் போட்டுடலாம், சம்பளம் போட்டுடலாம்.
கணக்காங்க சார். சார் ஸ்டைபிள் சார் 300 Piece sir.
ஸ்ட்ரைப்ஸு எவ்வளோ? 300 piece.
கரெக்டாடா சார்?
கரெக்டுங்க.
அடுத்து வந்து round neck sir, ஒரு 450 பீஸ் சார்.
Round neck
கரெக்டாடா
450 piece.
கரெக்டுங்க.
சார்? அடுத்து காலர் செட்டு சார், ஒரு 750 பீஸ் சார்.
சரி, 750 பீஸு.
கரெக்டா?
கரெக்டுங்க
அதான் அவன் தான் எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்கானப்பா. எனக்கு வேறு வேலை இருக்குது, அதை கூட அதிலே நான் கணக்கு போட்டு தரேன். அது கூடப்பா.
சார்.
ஏய் குர்ரா கேட்குறாருல.
ஏ
வேணானே அண்ணே,
ஏய் குர்ரா,
அட கூடப்பா, அதிலே போடுங்க.
வேணானே வேணானே
ஓனர் கேட்டால் அவர் தான் டைம் இல்லைன்றார்ல. இந்தாங்க சார்.
ஸ்ட்ரைப்புடு 200 வெட்டியது 200 பீஸு, அண்ணனுக்கு லாபம் 100 பீஸு, ஆக மொத்தம் 300 பீஸு. ரவுண்டுக்கு 300 பீஸு, அண்ணனுக்கு லாபம் 150 பீஸு, ஆக மொத்தம் 450 பீஸு. காலர் செட்டு 500 பீஸு, அண்ணனுக்கு லாபம் 250 பீஸு, மொத்தம் 200. என்னடா இது? வெட்டினது 1000 பீஸு, நீ 1500 பீஸ் கணக்கு கொடுக்குறீங்க, என்னடா இது?
சார், நான்லாம் சொல்ல மாட்டேங்க சார்.
டேய், என்னத்தன எழுதி வச்சிருக்க?
என்னத்த சார் சொல்ல சொல்றீங்க சார்? நான் எதையும் சொல்ல மாட்டேங்க சார். 200 பீஸ் வெட்டிவிட்டு 300 பீஸ்ன்னு எழுதுன்னு சொன்னார், அதை சொல்றதா? இல்லை 300 பீஸை வெட்டிவிட்டு 450 பீஸ் எழுதுறாருன்னு சொன்னார், அதை சொல்றதா? நான் எதையும் சொல்ல மாட்டேன் சார். எங்க அண்ணனை காட்டி கொடுக்க மாட்டேன்.
ஏண்டா இது என்னடா பகல் கொள்ளையா இருக்கு? இப்படி வெட்டி இப்படி பீஸ் எழுதி வச்சிருக்கீங்க. போடா, உங்க கான்ட்ராக்டர் கேன்சல்ரா, போங்கடா கம்பெனி விட்டு முதல்ல.
டேய் காட்டி கொடுக்க மாட்டேன் காட்டி கொடுக்க மாட்டேன்னு கடைசியில் கான்ட்ராக்டே காலி வந்துட்டா. போடா.
ஏ சோழமுத்தா போச்சா?